தோல்வியை தோற்கடித்த ஒரு தமிழனின் கதை. பிரேம் கணபதி. இவர் இந்தியாவில் இருக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவர். மும்பையில் தோசா பிளாசா என்ற சிறிய சிற்றுண்டியை ஆரம்பித்து இன்று இந்தியா மட்டுமல்லாமல் நியூசிலாந்து, ஓமன், யுஏஇ என இவர் உலகம் முழுவதிலும் தனது தோசா பிளாசாவை கொண்டு சென்று விட்டார். உண்மையில் யார் இந்த பிரேம் கணபதி? இந்த கோடீஸ்வரனுக்கு அந்த வெற்றி எளிதில் சாத்தியமானதா? சற்றே இந்த சாதனை மனிதனின் வாழ்க்கையை புரட்டி பார்ப்போம் வாருங்கள். துறைமுக நகரமாம் தூத்துக்குடியில் நாகலாபுரம் என்கிற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்தவர் பிரேம் கணபதி. ஏழு குழந்தைகளில் ஒருவர் அவர். வறுமை அவரை வாட்டி வதைத்த காரணத்தால் பத்தாம் வகுப்பு வரை மட்டுமே அவரால் அன்றைய காலத்தில் படிக்க முடிந்தது. இவரிடம் இவருக்கென பிரத்யேக திறமைகள் என்று எதுவும் இல்லை. ஒரு கட்டத்தில் வறுமை இவரை விடாமல் துரத்தவே சென்னைக்கு வந்து சேர்ந்தார். அன்றைய காலத்தில் இவருக்கு கிடைத்த மாத வருமானம் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அந்த காசுக்காக கடையில் இருந்த சில்லறை வேலைகள் அனைத்தையுமே முகம் கோணாமல் செய்து வந்தார். எத்தனையோ அவமானங்கள், புறக்கணிப்புகள், வேதனைகள் என அனைத்தையும் பொறுமையாக சந்தித்து வந்த வருமானத்தில் முடிந்த வரையில் சேமித்து தனது கிராமத்தில் இருக்கும் தனது பெற்றோருக்கு அந்த காசை அனுப்பி வைப்பார். எல்லாம் ஒழுங்காகத்தான் பிரேமின் வாழ்க்கையில் சென்று கொண்டிருந்தது. திடீரென்று விதி வேறு விதமாக அவரது வாழ்க்கையில் விளையாட துவங்கியது. அப்போது பழக்கமான ஒருவன் மும்பையில் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மாத வருமானத்தில் வேலை தயாராக இருக்கிறது என்று சொல்ல வீட்டுக்கு கூட தெரிவிக்காமல் அந்த ஆளுடன் பிரேம் கணபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மும்பைக்கு ரயிலில் பயணமானார். மும்பையில் பாந்த்ரா ரயில் நிலையத்தில் அவருடைய சட்டை பையில் இருந்த முழு சேமிப்பான ரூபாய் இருநூறை திருடி கொண்டு கூட வந்தவன் மாயமாய் மறைந்து விட்டான். அப்போதுதான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கிற உண்மையை பிரேம் கணபதி உணர்ந்தார். பதினேழு வயதில் கையில் நயா பைசா இல்லாமல், பாஷையும் தெரியாமல், தெரிந்தவர்களும் யாரும் இல்லாமல் அனாதையாய் நிற்பது கடுமையான துர்பாக்கியம் அல்லவா? அந்த துர்பாக்கியத்தையும் சந்தித்தார் பிரேம் கணபதி. பிரேம் கணபதி மேல் பரிதாபப்பட்ட ஒருவர் திரும்பி சென்னைக்கு போக டிக்கெட் வாங்கி கொடுக்க முன் வந்தார். ஆனால் தோற்ற மனிதனாய் சென்னைக்கு திரும்ப பிரேம் கணபதிக்கு மனம் வரவில்லை. மும்பையில் மாஹிம் பகுதியில் ஒரு பேக்கரியில் பாத்திரம் கழுவும் வேலை தற்காலிகமாக அவருக்கு கிடைத்தது. மாதம் ரூபாய் நூத்தி ஐம்பது தான் சம்பளம் என்றாலும் இரவு அந்த பேக்கரியிலேயே தூங்க இடம் கொடுத்ததால் அந்த வேலைக்கு சேர்ந்து கொண்டார் பிரேம் கணபதி. சில மாதங்களில் டீ கடையில் டீ விற்கிற பையனாய் முன்னேறினார். சுறுசுறுப்பும் முக மலர்ச்சியும் பழகுகிற தன்மையும் கொண்ட பிரேம் மற்ற டீ விற்கும் பையன்களை விட மூன்று மடங்கு அதிகமாக டீ விற்று வியாபாரத்தை பெருக்கினார்.
நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் அளவு தான் ஒருவரே டீ கடைக்கு சம்பாதித்தும் கொடுத்தார். ஒரு வாடிக்கையாளர் அதை பார்த்துவிட்டு ஒரு டீ கடைக்கு தான் முதல் போட தயார் என்றும் பிரேம் கணபதி டீ கடையை நடத்தினால் வரும் லாபத்தில் பாதி பாதி எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொன்னார். பிரேம் கணபதி ஒத்துக்கொள்ளவே புதிய டீ கடையை துவக்கினார்கள். பிரேம் திறமையால் வியாபாரம் மிக நன்றாக நடந்தது. லாபம் அதிகமாகிக் கொண்டு வருவதை பார்த்தவுடன் இத்தனை பணத்தை இவனுக்கு தர வேண்டுமா என்று முதல் போட்டவருக்கு பொறாமை ஏற்பட்டது. அவர் பிரேம் கணபதியை டீ கடையிலிருந்து விலக்கிவிட்டு சம்பளத்துக்கு இன்னொருவரை வைத்து கொண்டார். மீண்டும் பிரேம் கணபதி வாழ்க்கையில் ஏமாற்றம் தலை தூக்கியது. மறுபடியும் ஏமாற்றப்பட்டாலும் மனம் தளராத பிரேம் கணபதி ஒரு கைவண்டியை நாளொன்றுக்கு ரூபாய் நூத்தி ஐம்பது வாடகைக்கு எடுத்து அதுவரை சேர்த்திருந்த ரூபாய் ஆயிரத்தில் ஸ்டவ்வும் பாத்திரங்களும் வாங்கி மும்பை வாஷி ரயில் நிலையம் எதிரில் இட்லி தோசை விற்க ஆரம்பித்தார். மிக சுத்தமாக இடத்தை வைத்து கொண்டு மிக ருசியாக இட்லி தோசைகளை சமைத்து கொடுத்த அவருடைய அந்த சிறிய கைவண்டி தோசை கடை நாளடைவில் பிரபலமாகிறது. பிறகு கைவண்டியை விட்டுவிட்டு ஒரு கடையையே வாடகைக்கு பிரேம் எடுத்துக்கொண்டார். அதற்கு தோசா பிளாசா என்று பெயரிட்டார். அவருடைய தோசா பிளாசாவை தேடி நாளடைவில் தூரத்தில் இருக்கும் வாடிக்கையாளர்களும் வர ஆரம்பித்தார்கள். மிக நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கவே சைனீஸ் உணவு வகைகள் செய்யும் கடை ஒன்றையும் பக்கத்தில் வாடகைக்கு எடுத்துக்கொண்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அது தோல்வியடைந்தது. அதனால் அதை விட்டுவிட்டு தோசையிலேயே பல பல வகைகளை அறிமுகப்படுத்தி கடையை விரிவுபடுத்தினார். அன்றைய காலகட்டத்தில் மட்டும் அவருடைய மெனுவில் நூத்தி எட்டு வகை தோசைகள் இருந்தன. வாடிக்கையாளர்களுக்கு முழு திருப்தி அளிக்கும் வகையில் ருசி, சேவை, அதிலும் விதவிதமான தோசை வகைகள், சுத்தம் இருந்ததாலும் தரத்தை எப்போதுமே உயர்வாகவே தக்க வைத்திருந்ததாலும் அவரது வியாபாரம் செழிக்க ஆரம்பித்தது. இன்று இந்தியாவில் நாற்பத்தைந்துக்கும் மேலான தோசா பிளாசாக்கள் பிரேம் கணபதிக்கு உள்ளன. அது மட்டுமல்லாமல் துபாய், நியூசிலாந்து முதலான பத்து வெளிநாடுகளில் கூட கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முப்பது கோடிக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள சொத்துக்கு அதிபதியாகவும் பிரேம் கணபதி இருக்கிறார் என்ற செய்தியை படிக்கையில் முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவன் சொன்னது முற்றிலும் உண்மை என்று தோன்றுகிறதல்லவா? பிரேம் கணபதிக்கு துரதிர்ஷ்டம் ஆரம்பத்தில் குடும்ப வறுமையில் வந்தது. அடுத்தது மும்பைக்கு அழைத்து போனவனால் வந்தது. அடுத்தது லாபத்தில் பாதி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றிய ஒரு வியாபாரியால் வந்தது. ஒவ்வொரு முறையும் எல்லாம் இழந்து போக நேர்ந்தது. ஏமாற்றப்பட்டதையே வருவோர் போவோரிடம் சொல்லி அனுதாபம் தேடிக்கொண்டு நிற்காமல் புலம்பாமல் அடுத்ததாக என்ன செய்து மீள்வது என்று சிந்தித்து அதற்கு ஏற்றபடி புத்திசாலித்தனத்தோடு சலிக்காமல் உழைத்து அதிர்ஷ்டத்தை பெரிய அளவில் ஏற்படுத்தி கொண்ட பிரேம் கணபதியின் வாழ்க்கை பல பேருக்கு படிப்பினை. விதி கூட தன் சதியால் கதி கலங்கி போகாதவனை ஒரு கட்டத்திற்கு பின் சிலாகித்து உயர்த்தியே விடுகிறது. அதனால் விதி சதி செய்யும் போது தளராமல் தாக்குப்பிடியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள், தொடர்ந்து முயன்று கொண்டே இருங்கள். ஒரு நாள் விதியும் உங்கள் விசுவாசியாக மாறும்.
எல்லாம் உயர்வாய் அமையும். சுருங்கச் சொன்னால், ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடுங்கள், நிற்பதாக இருந்தால் விதியை எதிர்த்து நில்லுங்கள். உங்கள் ஏணியை கூரை மீது போடாமல் வானத்தின் மீது போடுங்கள். சாத்தியம் இல்லாதது எதுவும் இல்லை. முடிந்தால் எல்லாம் முடியும். இனி முடிவு உங்கள் கையில்.